காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
டேய் நில்லு, எங்கே கிளம்பிட்ட?
தோட்டத்துக்கு.
டேய், உனக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம், இன்னும் கிளம்பாம தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து கேட்கலையேம்மா, எனக்கு நிச்சயம் பண்ணி வைங்கன்னு.
போடா போ, நீ திரும்பி வரையில நான் இங்கே இருக்க மாட்டேன்.
இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க?
போ, போய் ரெடியாகு.
நீங்க பண்றது ரொம்ப தப்புமா. இதுக்கு நீங்க கண்டிப்பா பின்னாடி வருத்தப்படுவீங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க.
நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கோம் சம்மந்தி. அம்மா, பொண்ணு வீட்டில் தானே பூ வைப்பாங்க, எதுக்கு இங்கே வைக்காங்க? அந்த பிரியா பொண்ணுக்கு வேற யாரும் இல்லைல்லம்மா, பக்கத்தில் தெரிஞ்சவங்களும் அந்தளவு பழக்கம் இல்லை. அதான் அக்கா இங்கே வச்சு வைக்கலாமான்னு கேட்டாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன். சரி, நீ போய் ரூமில் இரு பத்மா, பிரியா அங்கே தனியாக இருக்கா. ம் சரிம்மா. லேட் ஆயிடுச்சோம்மா? இல்லைக்கா, கரெக்டான டயத்துக்கு தான் வந்திருக்கீங்க. எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டீங்களோ சம்மந்தி? இப்போதான் வந்தோம், நீங்களும் பின்னாடியே வந்துட்டீங்க. நல்லா இருக்கீங்களா ஆண்டி? ம் நல்லா இருக்கேம்மா. இது யார் உங்கள் மூத்த பொண்ணா? ம் ஆமாம், பத்மா கல்யாணத்துக்கு வந்தா, நீங்கள் கவனிக்கலையோ? பார்த்துருப்பேன், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, மறந்துருச்சாதான். சரி இருங்கக்கா, பிரியாவை கூட்டிட்டு வரேன். ம் சரிம்மா. கௌரி, போய் பிரியாவுக்கு பூ வச்சு விடுமா. ம் சரிம்மா.
எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியிருக்கு. இந்த வீட்ல வேலை செய்ய கூட ஆள் இல்ல. இதுவே எங்க வீடா இருந்தா?
என்ன உங்கள் வீடாக இருந்தா?
இங்க பாருங்க, என் வீட்டை பத்தி பேசாதே, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்ன இல்லை, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓவராக தான் போகிறேன்.
எனக்காக என்ன செஞ்சிருக்கீங்க?
உனக்காக நான் என்ன செஞ்சிருக்கேனா? உன் ஆதார் கார்டில் என் பேர் ஆட் பண்ணியிருக்கேன், உன் ஓட்டர் ஐடியில என் பேர் ஆட் பண்ணியிருக்கேன், நம்ம வீட்டு ரேஷன் கார்டில் கூட உன் பேர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்கள் வீட்டில் அப்படியே உல்டாவா ரேஷன் கார்டுலேருந்து உன் பேரை நீக்க தானே செஞ்சாங்க. இவ்வளோ ஏன், உன் பேருக்கு பின்னாடி கூட என் பேர் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே உனக்கு என்ன செய்யணும்? வந்துட்டா சும்மா கத்துறதுக்கு. போவையா கம்முன்னு.